சரி, நீங்கள் தயாரா?
மூன்றாவது முறையாக இதற்கு நான் ஒருபோதும் தயாரில்லை. எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. இதை ஏலாயே கடந்து செல்வது என்று தெரியவில்லை. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற என் இனியவனே எனக்கு உற்சாகம் அளிக்கிறார்.
ஆம். ஓ, இதுதான் என்ன விஷயம்? இங்கு விலங்குகளை வைத்திருப்பதற்கான அனுமதி இல்லை. நான் உனக்கு சொல்கிறேன், உடனே வெளியேற வேண்டும். மருத்துவமனையில் பேட்ஸ்களுக்கு அனுமதி இல்லை. அவர்கள் எல்லாவற்றையும் மோறு மோறு செய்கிறார்கள்.
அல்லோ, அரை வழிச்சாலையில் இறங்குகிறது. நல்ல அதிர்ஷ்டம்.
பிரியாவிடை.
என்ன? ஓ வாவ், ஆமாம், அது மருத்துவமனையில் அடிக்கடி பார்க்க முடியாது. உஹூ, ஹோலி மோலி, வாவ். ஓ, இப்போது எனக்கு அவமானமாக உணர்கிறது. நண்பர்கள், உங்களுடைய முகத்தை பார்த்தால் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை முத்தம் அனுப்புகிறேன். நான் காதலிக்கிறேன்.
வாவ்!
ஆஹா, அவள் மிகவும் நன்றாக இருக்கிறாள். ஓ, ஒரு நிமிடம், நீங்கள் எங்கே போகிறீர்கள்? உட்கார்ந்து காத்திருக்க. மதியம் வணக்கம்.
நல்ல மதியம். இந்த நாற்காலியில உட்காருங்க.
சரி, என்ன?
வா, மன்னிக்கவும், இன்று நானே அளவுக்கு குழப்பமாக உள்ளேன்.
இது என் வாய்ப்பு. சரி லில்லி லோலா, இதுவே உன் நேரம். இந்த பந்துகளில் உட்கார்ந்து நிற்பது போதும். கொஞ்சம் தாசசா காற்றை பெற என்னை போ. என்னிடமா? செல்லமே, உங்களுக்கு பிடிக்கிறதா? என்ன ஒரு அழகு! நானும் அழகாக தான் இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். உன் ஐரம் என்ன?
அது என்ன? ஹாம்ஸ்டர்கள். ஆ ஆ, வெட்க கேடு உங்களுக்கே. மருத்துவமனையிலிருந்து வெளியேறு.
ஓ, உங்களுக்கு ஒரு பாபி இருக்குதா? அப்போ விளையாடு. ஓ நன்றி. ஹை. ஓ என்ன? அத கூட பார்க்காதீங்க. அவன் சமீபத்துல தான் குடித்தான். ஓ, அவன் குடித்தானா? எனக்கு அவ்வாறு தோன்றவில்லை. என்ன இது? ஒரு மீனுடன் உள்ளே வருவது உச்சகட்ட மீறலாகும். வாங்க, வெளியேறு. ஓ ஓ இல்லை. ஓ ஓ, நீங்கள் சரியா இருக்கிறீர்களா? ஓ, இது எவ்ரிதிங் உங்களுடைய அக்வேரியத்தின் காரணமாக. ஓ, எனக்கு என் எலி பிடிக்கும், எனக்கு என் ஆமை பிடிக்கும். நீங்கள் அனைவரும் தெரியுமா, கிளினிக்கில் எந்த பெட்ஸ் ஊடிலும் அனுமதி இல்லை. எனவே உங்கள் இனிய ஆமையும் இங்கே இருக்க வேண்டும். அதற்காக நான் சிறப்பு மீன் குளம் கூட வச்சிருக்கிறேன். ஓ, அப்படியே வரவேற்கிறேன். ஓ ஜெர்ரி எலியை என்னங்களும் இங்கே வைத்திருக்க வேண்டும். ஆனால் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல அவர்களுக்கு யார் உரிமை? எனக்கு என் நண்பர் என்னிடம் இருக்க வேண்டும். ஜெர்ரி, உன்னை என் கையில் வைத்துக் கொள்ள நான் மனத்தில் கொள்ள மாட்டாய். நான் அங்கேயில் இரட்டை பட்டன் போட்டு ஜெர்ரி நன்றாக உணரச் செய்யலாம். ஓ, இதமானது. இந்த வீட்டின் கதவு மிக அழகாக இருக்கும். சிவப்பு போல் உள்ள ஒரு இதய வடிவத்தில்.
அட, உள்ள வாங்க. உங்களை அது நிச்சயம் பிடிக்கும். த்ரீ போகலாம். ஒரு நிமிடம். அவளின் தலைக்கீழ் என்ன இருக்குது? எதுவும் இல்ல. மின்சும் உள்ள வாருங்கள்.
நன்றியுடன் வணக்கம். நாற்காலியில் அமருங்கள். உங்களை தொந்தரவு செய்கிறது என்ன?
எனக்கு பல் வலி இருக்கிறது. நல்லா நகரவும் முடியல.
பொதுவாக இவ்வகையான பிரச்சனைகளுக்கு பற்களுடன் தொடர்பில்லை. அப்பொழுது நீங்கள் நகர முடியாததன் காரணம் எனக்கு புரிந்தது. எதுவும் தெளிவாக இல்லையா? விலங்குகள் அனுமதிக்கப்படவில்லை.
என்ன உந்தன் கையில என்ன இருக்குது?
குண்டு முயலாக தோன்றுகிறது. அவர் மிகவும் அழகாக தெரிகிறார். ஆனால் நீங்கள் உயிரினங்களை எங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வர முடியாது.
ஓ இல்ல, நான் என்ன செய்வது? ஓ கவலைப்படாதே கண்ணே, நான் ஏதேதோ யோசிக்கிறேன். ஓ வா, யோசி, ஆணி யோசி. சரி, நான் அதை என் நிறையின் கீழ் வயிற்றாக அணிவேன். நன்றா உள்ளேன் என் ஷர்ட். இது வேலை செய்யும் என நம்புகிறேன்.
ஆம், நிறுத்து.
அரே, உங்களிடம் ஒரு குழந்தையா? சரி, நான் உங்களுக்கு உதவுகிறேன். வாங்க. சரி, கொஞ்சம் இன்னும்.
என்ன?
ஹா, இது பெரியதா தோன்றுகிறது. ஓ வணக்கம், உட்காருங்கள். ஓ சௌகரியமாக இருங்கள். நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என்று நான் பார்க்கிறேன். ஆனால் கவலைப்பட வேண்டாம், நான் அதை செய்தேன். ஓ தங்கை, வெளியே வாருங்கள். நீங்கள் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். நாம இன்செப்பரபிள் என்றது நான் சொன்னேன். ஓ, நான் உன்னை காதலிக்கிறேன்.
சரி, நான் எல்லாத்தையும் தயார் செய்வேன். ஓ, அதை கேள்விப்பட்டீங்களா?
அமைதியாக இரு. ஓ இல்லை, நான் எதுவும் கேளவில்லை. ஓ, இங்கு வா.
ஆஹா, அட்மான் கனவுல இப்படி எப்படி செஞ்ச? இந்த பூனை எடுத்து போய் இங்கிருந்து போ. நானே நீ கர்ப்பிணியா இருக்கிறியா நினைச்சேன்.
என்னை திருவாங்க இந்த எதிர்பார்க்கல. சரி, நம்பிக்கையோட இருக்கணும்.
அங்கேயே இருங்கள். நீங்கள் பாஸ்கெட் பால் விளையாடுகிறீர்களா? அது எனது வாழ்க்கையையே அர்ப்பணித்தேன். எனக்கு ஒரு பதக்கம் கிடைத்தது. தயவு செய்து ஒரு பந்தை கொடுங்கள்.
நான் முடியாது.
எஸ்.
ஓ, அதுதான். ஒரே ஒரு வேலை மட்டும் முடிந்துள்ளது. ஓடவும்.
நிறுத்து, நான் உன்னை பிடிச்சுக் கொள்றேன். நீ ஏன் ஓடுகிற? இங்க அப்படி செய்ய முடியாது. இது கூடை பந்தாட்ட மைதானம் அல்ல. பாருங்கள், பாருங்கள். ஓ சரி, உங்களை நான் அடையாளம் காண்கிறேன். நீங்கள் குவெண்டின் சமித். நான் நேற்று தொலைக்காட்சியில உங்களை மட்டுமே பார்த்தேன். ஏன் படத்தில கையெழுத்துகள் போடவும்.
அட, ஒரு படம். ஆஹா, எளிது.
என்னை நன்றி சொல்ல வேண்டாம்.
ஓ மியோனடி.
ஓ, நிறுத்து. டாக்டர், அவர் எதையோ மறைக்கிறார். அவர் பந்தை விட மாட்டார். அதை திருப்பி கொடுக்குங்கள். நான் இதன் காரணத்தை கண்டுபிடிக்கப் போகிறேன்.
என்ன நடக்குது?
ஓ இல்ல, ஓ இல்ல, ஆஹா.
ஓ ஓம், தெரியுமா, நான் போகிறேன் என்பதாக நினைக்கிறேன். நன்றி.
நிறுத்து.
ஆஹா, ஓ, அவரிடம் எனக்கு கையொப்பம் கிடைத்தது.
அவர்கள் மிருகங்களை பல் மருத்துவர் அலுவலகத்தில் அனுமதிக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் ஏரியை இங்கே விட்டுவிட முடியும். இந்த தாதி வேலை பார்க்கும்போது நான் வெள்ளை ஆடை ஒன்றை சூடிக்கொள்கிறேன். அவர்கள் தங்கள் ஊழியர்களுடன் எந்த சிக்கல்களும் இல்லை என்று நினைக்கிறேன். சரி, இதை செய்யலாம். அந்த மருத்துவ சாம்பிளில் ஏரியை மறைக்கிறேன். தீட்டு திட்டம். ஓ, வணக்கம். ஓ, ஹலோ. என்ன செய்வது? வேலை செய்யும் இடத்தில் தொலைபேசியில் இருக்கிறீர்களா? ஆனால் நான் செய்தேன். போகலாம். ஓ, சரி. ஆஹா, போதும். அச்சோ, ஆம், எனது யோசனை அருமை. முக்கிய விஷயம் என்னவென்றால் இப்போது என்னிடம் ஈரி இருக்கிறான். ஆஹா, அது எனது சின்ன வெற்றி.
Let's.
மன்னிக்கவும், நாம எப்போது தொடங்குவோம்? நான்சி, ஐ, நீ அப்புறம் போனில் இருக்கிறியா? ஓ இல்ல, உண்மையில இது, ஓ, நான் மிகவும், அது மிக வித்தியாசமாக இருக்கிறது.
வணக்கம். மருத்துவர் அங்கே இருந்தார் என்று நினைச்சேன்.
ஓ, நான் கொஞ்சம் தாமதமாகிவிட்டேன். இருங்க, என்ன நடக்குது? ஏ, நீ யார்? மேலும் என் அலுவலகத்தில் எதுக்கு ஒரு முயல் உள்ளது?
நான் போகிறேன்.
அது என்ன?
ஓ, ஒரு நொடி. அடுத்து. ஓ, அது நான். எனக்கு அதிர்ஷ்டம் வர வாழ்த்துக்களை கூறுங்கள். காத்திரு. புஸ்தகத்தை திற. என்ன? ஓ, நான் உள்ளதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு புத்தகம் மட்டும்தான். ஆமா, தவறில்லை. நான் நினைச்சதே அதுதான். ஹாம்ஸ்டர் மிகவும் அழகாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் விலங்குகளை மருத்துவமனையில் வைத்திருக்க முடியாது.
அவனா ஆளா இருக்கிறான்.
ஆகவே நீங்கள் சோதனைக்கு சென்று கொண்டிருக்கும் போது நான் அவனை அவன் கூண்டில் வைக்கிறேன். நீங்கள் வெளியே செல்லும் போது அதை எடுத்துக்கொள்ளலாம். இதோ. ஓ இல்லை, என் கரப்பான் பூச்சி மைக்கேலுடன் நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ இல்லை, எனக்கு ஒரு திட்டம் தெரிகிறது. என்னை முதலில் செய்ய வேண்டியது வைட்டமின்களுக்கு பயன்படுத்தும் பாத்திரத்தை குறிக்கோள் வைத்து சுடுதல். ஏற்க இதை செய்வோம். என்னால் மிகச்சரியாக செய்வது தெரியும். யாரும் என்னை காண மாட்டார்கள். ஓ ஆம், நான் ஒரு உண்மையான நிஞ்சா. சரி, என் செவ்வாண்டு பூச்சி மைக்கேலை அங்கே வைக்கலாம். நிச்சயமாக அவர்கள் என்னை வைட்டமின்களுடன் செல்ல விடுவார்கள். உட்புகு மைக்கேல்.
சரியானது. ஆம் ஆம் ஆம். அவன் வெறுமனே காத்திரு காத்திரு. ஆஹா, ஆம். ஜார்க்குள் என்ன இருக்குது? வைட்டமின்களா? சரி, நீங்கள் அவற்றை எடுத்துக்கொள்ளலாம். உள்ளே வாருங்கள்.
ஓ ஆம். ஓ வணக்கம். உங்களே அங்கிருந்தது கவனிக்கல. இருந்துக, தொடங்கலாம்.
மைக்கேல், நீ உயிரோடையா இருக்கேளா அங்க? நாங்கள் சரியான இடத்துல இருக்கிறோம். ஃபியூ செகண்ட்ஸுக்குள் உன்னை வெளியே விடக்கூடும். ஆனால் கவலைப்படாதே, அவர்கள் இப்போது நீண்ட நேரம் இருக்க மாட்டார்கள். நான் எந்த பல் சரிபார்த்து பார்ப்பேன். அப்புறம் நாம வீட்டுக்கு போவோம்.
அது எங்கே?
ஏதேனும் தேடுகிறீர்களா? நான் சர்வதேசமாக இருக்கிறேன்.
ஆமாம், வைட்டமின்களுக்கு. ஓ, நீங்கள் அதை வச்சிருப்பது நல்லது. அதை எனக்கு கொடுங்கள்.
ஓ, அவற்றை இன்றி இருக்க முடியுமா?
அது விசித்திரமாக இருக்கிறது. எல்லா வைட்டமின்களும் எங்கே? ஏன் ஜாடி காலியாக இருக்குது? ஓ ஓ, அது என்ன?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
யார நீ இங்கே கொண்டு வந்தாய்? உனக்கு தாழ்வு, வெளியே போ.
ஓ சரி, நான் மைக்கேலையும் கூட உடனே அழைத்துச் செல்வேன். அவர் என்னுடைய நண்பர்.
மகோத்தம்.